இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்னோட முதல் படத்தோட ரிலீஸ் போகுது ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்தில் நீங்கள் ஃபீமேல் லீடாக ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருப்பீங்க நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் நம்பியிருக்க மாட்டேன் ஆனால் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நான் என்னோடய ஸ்டார் டீமுக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் தான் தேங்க்யூ சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியான தமிழில் ஒரு படம் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பண்ணுறது நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐம் கோட் மேக் திஸ் ஸ்பீச் ஷார்ட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு தேங்க் அ ஃபியூ பீப்புள் ஐ வாண்ட் டு தேங்க் மை ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் மிஸ்டர் ரூபக் அண்ட் மிஸ்டர் சாகர் ஃப்ரம் ரைசீஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் மிஸ்டர் பி பிரசாத் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் இன்க்ரெடிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஃபார் பிலீவிங் இன் மீ இவ்வளோ ஒரு நல்ல படத்தில் இவ்வளோ பெரிய ரோல் பிளே பண்ணாலுமே அதில் என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி த நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் ஐ வுட் லைக் டு தேங்க் யூஸ் இல்லன் சார் நான் எப்படி பார்க்குறேன்னா நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்னா நான் இல்லைன்னு சரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன் ஸோ உண்மையாகவே நான் உங்கள் இருந்து நிறையாவே கற்றுக்கிட்டேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இல்லைன்னு சார் அண்ட் கவின் உங்கள் கூட நான் நிறைய சீன்ஸ் பண்ணல பட் ஐ ரியலி வாண்ட் டு சே ட்ரெய்லரை நான் உங்களோட தான் சேர்ந்து பார்த்துட்ருக்கேன் நான் இப்போ தான் படதை பார்க்க போகிறேன் Um, Kavin, my huge congratulations to you kandipa a star kandipa star a um and uh, last but not the least i would like to thank my parents and my family uh, without them i would not be standing here today i'm uh, very grateful for them for being a rock solid support system to me um, so thank you to them and uh, i also actually want to thank the entire star team for choosing me to be a part of them because um everyday na setik pomoda uh, a first padavalana na naa setik pomoda na paakuradha enna na i see every every single person on the crew Ilan sar sama mari uh, padatha avangaloda padamave eluthe தேட் தேர் ஹார்ட் அண்ட் சோல் அண்ட் டு எவ்ரி திங் தே டூ ஃபார் த ஃபில் அண்ட் அதை பார்க்கும் போது தான் எனக்கு ஓ இதுக்காக தான் படம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஸோ ஐ ரீலி வாண்ட் டு அப்ரிஷியேட் த டீம் ஃபார் தேர் ஸ்பிரிட் அண்ட் அந்த ஒரு ஸ்பிரிட் அந்த ஃபீலிங்க்காகவே கண்டிப்பாக இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும் இந்த படம் வந்து அந்த ஃபீலிங் வந்து நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துப்போம் கண்டிப்பாக எல்லாருக்கும் டிரான்ஸ்லேட் ஆகும் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன் ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் படத்தை பாருங்கள் ஐ அஷர் யூ தட் இட் வில் டச் யோர் ஹார்ட்ஸ் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் சென்னை சென்னை ஃபீல்ஸ் லைக் ஹோம் ஐ ஆம் கெட்டிங் தே வித் மை தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் பட் எஸ் சென்னை ஃபீல்ஸ் லைக் ஹோம் ஐ ஹவ் க்ரோன் அப் வித் South Indian food, primarily, and people around me who were Tamil. And we have similar culture. I'm a Maharashtrian, I'm a Marathi speaking girl. So we have similar culture with Tamil and uh, Tamlins and Maharashtrians. I feel. So it feels amazing to be back in Chennai. And I would give the entire credit to Ilan. Uh, absolute delight to work with an amazing director, and uh, I think he has the core quality of a director, which is patience. With a lot of patience, he taught me not only the lines, the dialogues, but the dialect and the emotion to pull Surabhi to who she is, from Jimmiki to Surabhi and Surabhi to Jimmiki, because there is a lot that you will see that uh, Surabhi will give you all in terms of emotion. So, I would really like to thank Ilan. Thank you so much for this opportunity. I would really thank um, my producers, Sagar sir, Papi sir, and Rupak sir, for this opportunity. And I think uh, I come from theatre, so for me, rehearsing lines is a very important factor. And uh, this journey has been a lot of fun because from dragging the director to the beach to rehearse lines, <laughs> I had the opportunity and I had the freedom because, yes, we are good friends. And it helps a lot when the team is so coherent, everybody's together. Coven was an absolute delight again as a co actor. I told him, I remember I told him in his vanity van, please forgive me if I bother you throughout with my language or with. Uh, you know, not going ahead with the lines because uh, this is my first film, in a way, I could say. So, yeah, and he was an absolute sport. So, I'm very, very, very excited for the 10th. My family is coming here to watch, and I'm sure everyone else is also equally excited. So, thank you, Chennai, I would say. Thank you. <laughs> அந்த பயணம் இருந்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் இந்த படம் நைன்டீன் எயிட்டீஸில் ஒரு பையன் அரவுண்டு இருபது வயசு இருக்கும் மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு பெரிய நடிகன் ஆகணும் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு நைன்டீன் எயிட்டிஸ் வந்து நைன்டீன் நைன்டிஸ் ஆகுது டூ தௌசண்ட் ஆகுது டூ தௌசண்ட் டென் ஆகுது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது அப்போ அவருக்கு அவர் இருபது வயசு இருக்கும்னு சொன்னதில்ல ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்து ராஜராணின்ற படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது அவரு பல வருஷம் தேக்கி வச்சிருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது அவர் தான் எங்கள் அப்பா ஸோ இந்த படம் வந்து எங்கள் அப்பாவோட டெடிகேஷனாக தான் நான் பார்க்குறேன் இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷன் எங்கள் அப்பா தான் இந்த ஜேர்னியில் அவர் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாரு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாரு ரெண்டு முக்கியமான விஷயம் யாரோ ஒருத்தர் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்சு விஷயம் எப்படி அடிக்க வந்தேன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்கள் அப்பாவுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னு இன்னும் எப்பயுமே சொல்லிட்டே இருப்பார் ஒருத்தர் இன்னைக்கு அப்படி கேட்டுட்டாரு நான் ஒரு மாதிரி நடிச்சு காட்டுறோம் அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியம் ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல அதுதான் ஸ்டார் ஸோ யூனிவர்ஸ் ஆல்வேஸ் ஃபால்ஸ் இன் லவ் வித் ஸ்டபன் ஹார்ட் அப்படின்றது அந்த ஸ்டபன் ஹார்ட் எங்கள் அப்பா தான் அண்ட் இந்த கனவு வந்து இப்போ எல்லாருமே நம்மளோட கனவை வந்து நம்ம ஒரு ஆள் தனியாக நம்ம வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியாது அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு தேவை அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க காசு இல்லை சார் அந்த காசு இல்லை சார் மூமெண்ட் வந்து எங்கள் அப்பா லைஃப்பில் நடந்தப்போ அப்போ சப்போர்ட் பண்ணது வந்து ஒரு குடும்ப தலைமையாக தலைமையாக எங்கள் அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க அவரையும் பார்த்துக்கிட்டாங்க எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க ஸோ அவங்களும் ஸ்டார் தான் ஸோ பேசிக்காக பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்துலேயும் சரி நம்மளை சுற்றியும் சரி இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரையும் நினைவுபடுத்துகிற படமாக தான் அது இருக்கும் ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து அவங்க அப்பா கூட வந்து அம்மா கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து காதலியோட வந்து ஒய்ஃபோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமாக அது இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்த விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கும்னு தோணுச்சு எனக்கு ஸோ எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வினோத் சார் தான் வந்து எனக்கு சாகர் சாரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு சாகர் சார் இந்த கதையை கேட்டதுலேருந்து அவங்களுக்கு நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டெட்லைன் தான் கொடுத்தேன் ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார் உடனே ஆரம்பிக்கணும் நீங்கள் ரெண்டு நாளில் பண்ணுறதுன்னா பண்ணுங்கள் லேட்டி நான் வேற யாராவது பார்க்கலாம் சார்ன்னு சொன்னேன் அவர்கிட்ட அவர் வந்து நான் ரெண்டு நாள் டெட்லைன் கொடுத்தா அவர் ஒரு நாளில் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு ஸோ அவர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்த முடிவு கடைசி வரைக்கும் எல்லா முடியுமே ஃபாஸ்ட்டாகவும் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணி கொடுத்தாரு சாகர் சார் அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் வந்து அவங்கவுங்க வேலையை அந்த மூமெண்ட்டில் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க ரூபக் சார் எக்ஸிக்யூஷன் பார்த்துக்கிட்டாரு பாபி சார் முடிச்சதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணாரு இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஹார்ட் இந்த படத்துக்கு போட்டிருக்காங்க ஸோ அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையான அன்போட ஒரு விஷயம் செய்யும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குது ஸோ அந்த அந்த விஷயம் இந்த படத்தில் நிறைய நடந்துரு நடந்திருக்கு ஸோ இதை வந்து ஒரு இந்த படத்தோட இந்த படத்தை ஒரு ஒரு அழகான லவ் ஸ்டோரியாக தான் நான் பார்க்குறேன் நான் சொல்ற லவ்ன்றது வந்து ஒரு அப்பாவோட லவ் ஒரு அம்மாவோட லவ் ஒரு ஃப்ரெண்டோட லவ் ஒரு காதலியோட லவ் ஒரு ஒய்ஃபோட லவ்னு ஏகப்பட்ட லவ் இந்த படத்துல இருக்கு என்ன கேட்டால் படத்தை அது சினிமா படம் கிடையாது ஒரு அழகான காதல் கதை தான் நான் நம்புகிறேன் அது அண்ட் படத்துல நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் சின்ன சின்ன தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மேனேஜர் டீம்ல இருக்கிற குமார் சார் பாலமுருகன் சார் செல்வகுமார் கண்ணன் மாரியப்பன் எல்லாருமே வந்து நான் சொல்கிறேன் இந்த படத்தை எனக்கு பிடிச்ச கிடைச்ச பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்னால் யாருமே இதை வேலையாக பார்க்கல யாருமே வந்து இதை வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு வேலையாகவே பார்க்கல அவங்க எல்லாருமே ஏதாவது ஓன் பண்ணிவிட்டு அவங்களோட படமாக நினச்சி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவா போவாட்டே கூட அவங்களே கூட படத்தை பண்ணிடுவாங்கன்ற லவ்க்கு எல்லாருமே பண்ணியிருந்தாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் டெக்னிக்கல் டீம் எலில் டிஓப்பி இங்கே வர முடியல ஸோ எளியிலோட எலில எனக்கு ஒரு டென் இயர்ஸாக தெரியும் டெ மோர் தென் டென் இயர்ஸாக தெரியும் அவரோட சக்ஸஸ் நான் என்னென்னு பார்க்குறேன்னா வந்து ஒரு படத்தை முடிச்சிட்டு அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு கூட இருக்க முடியாத அளவுக்கு அடுத்த படம் ஒரு பெரிய பண்ணிகிட்ருக்காரு ஸோ அதுதான் அவரோட சக்ஸை நான் பார்க்குறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எடிட்டர் பிரதீப் அந்த ட்ரெய்லர் இந்த ட்ரெய்லர் கலைச்ச வரவேற்புக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருமே சரி இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்கும் போதே நாங்கள் கலங்கி அழுதுட்டோன்னு சொல்கிறாங்க ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் வந்து பிரதீப் தான் போய் சேரும் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார் ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரெய்லர் நான் பெஸ்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் போட்டுவிட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான் அவர் ட்ரெய்லருக்காக கூட ஒரு கிளாப் பண்ணலான்னு நினைக்கிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் ஆர் டேரக்டர் மீவின் வினோத் அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு அழகாக விஷுவலாக அழகாக தெரியிறதுக்கு அவரோட கலர் சென்ஸும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் கதை நடக்கிறதுனால அதுக்கான மெடுக்கடலும் அவரை ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்குமே ரொம்ப நன்றி அண்ட் விஎஃப்எக்ஸ் முத்துக்குமரன் இந்த சாங்கில் பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த விண்டேஜ் லவ் சாங்கில் வந்து ஒரு ஒரு ஸ்னோ ப்ளேஸில் டான்ஸ் ஆடுற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த ஊரில் ஷூட் பண்ணிங்கன்னு கேட்டாங்க அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மையோட ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் ஸோ அவருக்கு நான் தேங்க் பண்ணோம் அண்ட் சவுண்டு சவுண்ட் டீம் ராஜாகிருஷ்ணன் சார் காஸ்டியூம் டிசன் சுஜித் அபி அப்புறம் கலரிஸ் ரங்கா சார் ஸ்பெஷல் மேக்கப் பண்ணியிருக்கார் லிபின்னு ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க அதுக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஃபைனலி ஆக்டர்ஸ் பற்றி நிறையா பேசணும் பட் ஆக்டர்ஸை பற்றி நான் படம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேசலான்னு வச்சுருக்கேன் இப்போதைக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன் பிரீத்தி நியூ கமராக வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறாங்க ஸோ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அவங்க நியூ கமர் மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க ஸோ பிரீதி சூப்பராக பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் கீதா கைலாஷம் மேம் அவங்க வர முடியல அவங்களும் ஷூட்டிங்கில் இருக்காங்க மாரன் சார் அவரால் வர முடியல அவரும் ஷூட்டிங்கில் இருக்காரு ஸோ மாரன் சார் இந்த கீதா மேம் அகைன் இவங்களாம் சொல்கிறல்ல இவங்களாம் வரது வர முடியாத தவிர எனக்கு ரெகுலர் கான்ஸ்டண்டாக ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க அவங்க எல்லாருமே வந்து எங்களால் வர முடியலன்ற இது விஷயத்தை அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க எஸ்பெஷலி மாரன் சார்லாம் வந்து ஃபோன் பண்ணி ட்ரெயிலரில் ஒரு ஷாட் கூட அவர் இல்லை அது ஃபோன் பண்ணி அதை அதை பத்தி கேப்பாரம் நினைச்சாங்க அதை பத்தி அதை பத்தி ஒண்ணு கூட கேட்கல இந்த படத்துல நான் இருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனுவினா பாராட்டுறாங்க ஜெனியூனா மனசார பாராட்டுறாங்கல்ல அந்த மாதிரி நண்பர்கள் இந்த படத்துல கிடச்சிருக்காங்க ரொம்ப நன்றி என்னோட ஃப்ரெண்ட் தீப்ஸ் இந்த படத்துல ஒரு அந்த சாங்ல மட்டும் பார்த்துருப்பீங்க சாங்ல மட்டும் ஒருத்தர் சுத்திக்கிட்டே இருந்திருப்பானே தான் இங்கே இருக்காரு ஸோ இவரும் படத்துல ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு நம்ம இந்த ஒரு ஜேர்னியில் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா நம்ம மறக்க முடியாத ஒரு நண்பர்கள் நண்பன் கிடைப்பாங்கல்ல அந்த நண்பன் தான் இவர் படத்துல ஒரு பேரு குலாபி ஸோ படம் வந்ததுக்கு அப்புறம் நினைக்கிறேன் அப்புறம் அதித்தி சோ அதித்தி வந்து நானும் அப்புறம் லால் சார் லால் சார் வந்து எனக்கு இந்த படத்தில் நடந்த ஒரு பெஸ்ட் திங் தான் சொல்கிறேன் அவர் அவள் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவோடய டெடிக்கேஷனுக்காக இந்த படம் எடுத்தேன்னு நான் சொல்லியிருக்கேன் சொல் சொன்னால் இந்த படத்தில் அந்த அப்பா கேட்டேன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு ஸோ அப்பா எனக்கு லால் சார் உள்ளே வராரு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது எங்கள் அப்பாவே எங்கள் அப்பாவோட கேரக்டர் வச்சு தான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன் ஸோ எனக்கு இப்போ லால் சார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஆகிட்டார் ஆக்சுவலாக ஸோ அவரை வந்து ரொம்ப இந்த ஒகேஷனில் அவர் இல்லைன்றதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பிஸியா இருக்காரு அண்ட் அப்புறம் யுவன் சார் யுவன் சார் துபாயில் இருக்காரு யுவன் சார் எனக்கு எந்த அளவுக்கு நான் எல்லா இன்டர்வியூஸ் அதாவது நான் என்ன கேட்டாலும் எனக்கு சார் பண்ணுவாரு அவர் என்ன கேட்டாலும் நான் அவருக்காக பண்ணுவேன் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாண்ட் எங்களுக்குள்ள லைக் எனக்கு ஒரு வெல்விஷர் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸு இந்த மாதிரி எல்லா கேட்டகரிகளையும் சார் செட் ஆவார் எனக்கு லைக் அவர் எனக்கு எனக்கு ரொம்ப நிறைய விஷயம் நிறைய இடம் சொல்லியிருக்கானு இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சில பேரில் இவன் சார் ஃபர்ஸ்ட்ல இருப்பார்னு தான் அந்த அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்பில் கிடச்சது வந்து ரொம்ப ப்ளெஸ்ஸிங் தான் சொல்லணும் நான் அவர்கிட்ட எப்பயுமே அட்வைர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனுஷன் எவ்வளோ அன்போட எவ்வளோ அமைதியாக எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கணுன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன் நான் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் தான் அவரை மாதிரி நம்ம எல்லாருமே இருந்துட்டோம் இன்க்ளூடிங் மீ எல்லாருமே இருந்தோம்னா இந்த உலகம் ரொம்ப அழகாக ஹாப்பியான பிளேஸா இருக்கும்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன் அளவுக்கு எனக்கு ஈவன்ஸாக பிடிக்கும் அண்ட் ஃபைனலி அஃப்கோர்ஸ் நம்ம ஸ்டார் ஸ்டார் கவின் கவின் கிட்டே இந்த கதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து நான் போய் கதை சொன்னேன் டாடாக்கு அப்புறம் தான் எனக்கு கவினை தெரியும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது கதை சொல்லி முடிச்சோன்னா அவர் சொன்னார் இது மாதிரி வந்து இந்த கதையில் நடந்த இன்சிடெண்ட்லாம் ஏன் லைஃப்லையும் நடந்திருக்கு அப்படின்னாரு ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு கதை வந்து ஒரு நாயகனை அதுவாக தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கான பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் இதை தான் பார்க்குறேன் நான் ஸோ இந்த டெஸ்டினி தான் அவர் அங்கே சூஸ் பண்ணிச்சு ஸோ வந்து அவர் இந்த வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கதை வந்து கரெக்டான ஒரு ஆள்கிட்ட போயிருக்கின்ற நம்பிக்கையும் அவர் நடித்த நடிக்கிறத பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும் எங்கள் டீம் எல்லாருமே பேசிகிட்ருப்போம் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும் ஃபர்ஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஸ் அன் ஆக்டரா ஸோ ஆப்வியஸாக நீங்கள் ட்ரெய்லர் எல்லோரும் பார்த்தீங்க ட்ரெய்லரில் அவங்க எல்லாரையும் கலங்க வச்சதுக்கு முக்கிய காரணம் கவின் தான் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ப்ரோ யா ஆல்மோஸ்ட் எல்லோரையும் தேங்க் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் அண்ட் ஆல்சோ தேங்க்ஸ் டு ஆல் த ப்ரெஸ் மீடியா இன்ஃப்ளூர் இன்ஃப்ளூன்சர்ஸ் எல்லாருமே இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி இங்க இருக்கிற இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்கு அந்த எனர்ஜி வந்து லவ் தான் அந்த லவ் வந்து என்னை சுற்றி ஃபீல் ஆகிட்டே இருக்கு எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கிற விஷயமே அது எமோஷ்னலாக வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கு இந்த லவ் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் ஃபைனலி ஒரு சின்ன விஷயம் ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலர்ட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆப்வியஸாக நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தில் சொல்லிடுவோம்ல அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்தில் அங்கங்கே இருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வெஸ்ட் மட்டும்தான் மற்றபடி ஐ எம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் ஐ ஆல் ஆக்சுவலாக சொன்ன மாதிரி லவ் டுடே ட்ரெய்லர்லாம் நான் ஒன் வீக்கில் பண்ணிட்டேன் இது வந்து எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஹெவி ஆயிடுச்சு ஏன்னா ஒரு பக்கம் இளன் ப்ரோ ஸ்கிரிப்ட் படிச்சுட்டேன் படம் பார்த்துட்டேன் ஒரு பக்கம் கவின் ப்ரோ வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க இப்போ இந்த டீமுக்குள்ளே நம்ம இருக்கணும்னும் போது எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஹெவியாயிடுச்சு ஸோ அதனால வந்து எனக்கு ஒரு நான் ஒரு டென் டேஸில் முடிச்சிட்டேன் முடிச்சதுக்கப்புறமா எனக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை அப்புறம் இளன் ப்ரோக்கு ஃபோன் பண்ணி ப்ரோ இந்த மாதிரி எனக்கு இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வேணும் வெறும் ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வேணும்னு சொல்லி கேட்டு அப்பயுமே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை ஏன்னா என் மேலே எனக்கு அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லை அதுக்கு காரணம் வந்து இவங்க எல்லாருமே தான் அந்த அளவுக்கு எல்லாருமே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சரி ஆர்ட் கொண்டு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அது ஒன்று அண்ட் வந்து இன்னொன்னும் எனக்கு ட்ரெய்லர் உடனே எனக்கு தோணுச்சு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நல்ல சமையல்காரன் எவ்வளோ பெரிய நல்ல சமையல்காரனுக்குமே வந்து ஒரு நல்ல இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் தான் வந்து அது நல்ல ஃபுட்டாக மாறும் ஸோ எப்படி இது நல்ல ஃபுட் என்ன நல்ல ட்ரெய்லராக மாறுச்சுன்னா இது எல்லாமே இவங்க நல்ல இன்க்ரீடியன்ஸாக எனக்கு வந்து இந்த படத்தில் அமைஞ்சாங்க ஸோ ரொம்ப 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 தேங்க்ஸ் குட் ஈவினிங் எல்லாத்தையும் சொல்லிட்டார் ரொம்ப டீட்டெயிலாகவே நிச்சயமாக நாங்கள் சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக எல்லாத்தையும் பற்றியும் பேசுவோம் என்னென்னா இந்த டீமே பயங்கர ஒரு பாசிட்டிவான டீம் அதை நாங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் எவ்ரி ஒன் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் ஆகட்டும் எங்கள் ஆகட்டும் மற்ற ஆகட்டும் கூட ஒர்க் பண்ணுற எல்லா அசிஸ்டன்ஸும் சரி எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணி அவங்கவுங்க ட்ரீம்ஸை நோக்கி இருந்தோம் அதோட சக்ஸஸாக தான் இந்த படமாக நாங்கள் பார்க்குறோம் ஸோ ஹேப்பி ஐ வாண்ட் டு சே ஒன் திங் இட்ஸ் ரியலி ஹார்ட் டு பீட் இட்ஸ் ரியலி வெரி வெரி ஹார்ட் டு பீட் த பர்சன் ஹூ நெவர் கிவ்ஸ் அப் தேங்க் யூ எல்லும் வணக்கம் என் பேர் தீப்ஸு நானும் இல்லைனும் வந்து ஆக்சுவலாக சைல்டூட் ஃப்ரெண்ட்ஸு ரைட் ஃப்ரம் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ அப்போது என் ஷோல்டரில் கை போட்டு வாடா நம்ம இந்த ட்ராமா அந்த ஆட்ஸ்ஆப்பு அப்போ அந்த தோளில் கை போட்ட கை வந்து அது இன்ன வரைக்கும் அது விலகலை இலன்னு சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட் தேவைப்படும்ல அது வந்து வந்து சினிமாவில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஃப்ரெண்டு ஹீ டாக்ட் மீ லாட் ஆஃப் திங்ஸ் ஸோ தேங்க்யூ இல்லன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இல்லன் சொன்ன மாதிரி என்னுடைய கேரக்டர் நேம் வந்து குலாபி ஸோ படம் பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு தெரியும் அது நல்லா பண்ணியிருக்கோம் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்புறம் ஐ வட் தேங்க் ப்ரொடியூசர் சார் சாகர் சார் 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 அண்ட் அண்ட் வினோத் கதைகள் தான் தொடர்ந்து சினிமா பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லைனா யார் சினிமா பண்ணுவாங்க அடுத்தது ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிவிட்டு நான் கடைசியாக யார் பேச போகிறாங்களோ அவங்களை என்வெய்ட் பண்ண நினைக்கிறேன் ஆனால் அந்த டிஸ்பிளே யார் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா அந்த பீச் ஃபோட்டோ மட்டும் தடவை போடுறீங்களா எதுக்கு அதை சொல்கிறேன்னா இந்த போஸ்டர் இருந்துச்சு கீழே செட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க என்னப்பா இருக்காங்க எம்ஜிஆர் எங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு ஒன்று தான் தோணுச்சு அந்த பையனுக்கு அவங்க அப்பா தாங்க எம்ஜிஆர் அப்படின்னு தோணுச்சு அப்படிதான் எனக்கு இந்த இந்த போஸ்டர் வந்து ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு போஸ்டராக இருந்துச்சு அண்டு பாண்டியன் அவர்களுடைய பேச்சும் ரொம்ப ஜென்யூனாக இருந்துச்சு ரொம்ப நன்றி இந்த மொமெண்ட்டை இங்கே கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு ஐ ஐ ஃபீல் ஸோ ஹாப்பி தட் ஐ விஷ் ஏ ஐ எம் கியூர் அடுத்ததா ஜோவர்னு நினைக்கிறேன் உங்களை நம்பருங்களுக்காகவும் சேர்த்து நீங்கள் ஜெயிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இப்போ இருக்குது அண்ட் இந்த படத்தில் இந்த ஸ்டேஜில் என்னை எப்படி இளன் சேர்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி இந்த படத்துலையும் என்னை சேர்த்துக்கிட்டாரு நான் இந்த படத்தை ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் ஒரு சந்தோஷம் இருக்கு எனக்கு என்னென்னா பிரைட்டஸ்ட் ஸ்டார் அப்படின்னு கவினுக்கு நான் ஒரு வரி எழுதியிருக்கேன் அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் நாங்களும் சேர்ந்து உங்களை நம்புகிறோம் கவின் எங்களுக்காகவும் நீங்கள் ஜெயிக்கணும் கடைசியாக ஒரு தேங்க்யூ நோட் ஃப்ரம் இளன் அதோட நம்ம இந்த ஈவெண்ட்டை முடிச்சிடலாம் எல்லோருக்கும் வணக்கம் குட் ஈவினிங் எவ்ரிபடி ஸ்ரம் ப்ரெஸ் மீடியா இன்ஃப்ளூன்சஸ் தேங்க்யூ ஃபார் டேக்கிங் டைம் ஆஃப் ரொம்ப சூடாக இருந்தாலும் இந்த டைமில் வந்து உட்காந்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இலன் சொன்ன மாதிரி அவர் ஆக்சுவலாக ஸ்டார் சொன்னதுக்கு முன்னாடியே அவரோட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிருந்தேன் நான் நியூஸ்ல இருக்கும்போது இலன் வந்து ஒரு வீடியோ காலில் வந்து ஒரு கதை நரேட் பண்ணாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கதையோட எனக்கு ஆக்சுவலாக இலனோட ஆனஸ்டி த வே ஹி சீஸ் சினிமா இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிட்டு வினோதுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் வினோத் இந்த கதை பண்ணுறோமே இல்லையோ பட் இல்லைன்னு வச்சுரு படம் பண்ணணுன்னு சொன்னேன் அண்டு லைக் ஹீ சட் ஒரு நாள் வந்துட்டு சார் ஸ்டார் அண்டு மூவி பண்ணலாமான்னு கேட்டார் ஸோ ஐ ஹாஸ்ட் டைம் சரி சொல்லுங்கள் போட் இட் தென் ஹி இட் த ஸ்டோரி டு மீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் தட் டைம் ஐ லாஸ்ட் டைம் ஹூட் யூ சி இன் த மைண்ட் ஆஸ் அ ஹீரோன்னு கேட்டேன் Uh, he said, Sir, I have Kavin and I spoke to him. Uh Kavin I saw Dada at that point and I was like, Dada uh, I knew this this uh, hero Kavin which definitely has a bright future in, in Tamil cinema. And the mind and the time Kavin just felt magical for us. Like, okay, I thought about him and he came to us our production house center. So thanks for the combination. Two days அது உண்மையான கதை என் கிட்டே சொன்னார் சார் எங்கள் டூ டேஸாக டைம் இருக்குது சார் அதுக்குள்ளே சொல்லுங்கன்ட்டு இட்ஸ் திட்ஸ் ஹியூஜ் ப்ரெஷர் ஃப்ரம் ஹிம் அண்ட் ஐ பிலீவ் இன் த ப்ராஜெக்ட் அண்ட் ஐ பிலீவ் இன் இலன் அண்ட் ஐ பிலீவ் இன் கவின்ஸ் ஆக்டிங் அந்த ஒரு கட் ஃபீலில் வந்துட்டு ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் அண்ட் டுடே ஐ கேன் சி மேஜிக் ஆன் த ஸ்க்ரீன் படம் பார்த்தேன் எவ்ரிபடி எவ்ரி ப்ரொடியூசர்ஸே படம் நல்லா இருக்கு பாருங்கன்னு சொல்லுவாங்க பட் ஐம் ரியலி ஹாப்பி வித் த காண்டென்ட் தட் தே கேவ் அண்ட் திஸ் மூவி நான் எப்படி சொல்லுவேருனா இட்ஸ் அ பர்ஃபெக்ட் மேரேஜ் ஆஃப் ஆல் த டிபார்ட்மெண்ட்ஸ் லைக் ஹவு இல்லைன்னு சொன்ன மாதிரியே எல்லா டிபார்ட்மெண்ட் அவங்கவுங்க வேலை மாதிரி பண்ணாமல் அவங்களோட ஹார்ட் கொடுத்து பண்ணியிருக்காங்க அண்ட் பீட் ஆக்டர்ஸ் ஆர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஆர் டெக்னீஷியன்ஸ் நான் ரீசெண்ட்லாக வி வென் டு ராதாகிருஷ்ணன் சார் ஸ்டுடியோக்கு போனாலும் த வே ஹீ இஸ் கெட்டிங் இன்வால்வ்ட் அவரோட சின்ன சின்ன ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் மாரிமூத்தோட சிஜியாக இருக்கட்டும் அந்த வே த எயிட்டிஸ் ஆர் கெட்டிங் இன்வால்வட் இன்ட் ஈவன் ப்ரொடக்ஷன் டீம் இட்ஸ் ஜஸ்ட் ஃபெல்ஃப் லைக் இட் இஸ் மென் டு ஹேப்பன் அந்த ஒரு மேஜிக்கல் நடந்துச்சு இந்த படத்தில் அண்ட் ஐ ஒன்ட் பி த ஃபஸ்ட் ஒன் டு சே கபன் இஸ் எ நெக்ஸ்ட் பிக் திங் இன் தமிழ் சினிமா ஸோ தேங்க் யூ ஸோ மச் மச்யூ நோட்டா ஆல்ரெடி எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் ஒரு ஃபினிஷிங் டச் தான் டச்மெண்ட்டேன் இல்லை நான் வந்து என் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கலாம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்கலாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இருக்கலாம் எல்லாருக்குமே இருக்கலாம் பட் என்னோட டைரக்ஷன் டீம் இருந்தாங்க பாத்தீங்களா அதை வந்து ஐ இல் பி ஃபார்வர்ட் கிரேட்ஃபுல் அதை உங்கள்கிட்ட நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் உங்ககிட்டயும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நான் படம் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் பண்ணிருவேன் நம்பி என் கூடவே இருந்த டேரக்ஷன் டீம் அவங்கள மட்டும் ஸ்டேஜுக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட வேறு தேங்க்யூர்டர் டீம்லயும் சேர்ப்பீங்களா நீங்க தீப்ஸ் ஓகே